நம்மை அழ வைக்கும் அல்லாவை பற்றிய பத்து உண்மைகள். ஒன்று, நாம் பிடரி நரம்பை விட நமக்கு நெருக்கமானவன் அல்லாஹ். இரண்டு, தன் நேசத்துக்கு உரியவர்களையே அல்லாஹ் அதிகம் சோதிக்கிறான். மூன்றாம், நம்மை நம் சக்திக்கு மேல் அல்லாஹ் சோதிக்க மாட்டான். நான்காவது, பொறுமையாளர்களின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஐந்து, நாம் அல்லாவை நோக்கி நடந்து சென்றால் அவன் நம்மிடம் ஓடி வருகிறான். ஆறு, நாம் ஒரு நன்மை செய்தால் அல்லாஹ் நமக்கு பத்து மடங்கு கூலி தருகிறான். ஏழாம், நம் மீது கிருபை செய்வதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொண்டான். எட்டு, நாம் அவனை நோக்கி உயர்த்தும் கையை வெறுங்கையாய் திருப்பி அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான். ஒன்பது, அல்லாஹ் நம்மை நேசிக்கும் போது மலக்குகளிடமும் நம்மை நேசிக்கச் சொல்கிறான். பத்தாம், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன்.